குரு பிரம்மா குரு விஷ்ணு குருதேவ மகேஸ்வரா குரு சாட்சாத் பரபிரம்மம் தஸ்மை ஸ்ரீ குருவே நமஹ. Kadavul Arul TV நேயர்களுக்கு இனிய வணக்கங்கள். வணக்கம். நவம்பர் மாதத்தின் பொது பலன் அப்படின்னு பார்க்கும்போது, துலா ராசியிலே நீச்சமாக இருந்த சூரியன் விருச்சிக ராசிக்குள்ளார செல்லுகிறார், நீச்சம் விட்டு வெளியே வருகிறார் அப்படிங்கிறது ரொம்ப முக்கியமான செயல்பாடு. அப்போது எதையுமே நம்ம ஆத்மா அப்படிங்கிற விஷயம் கொஞ்சம் தெளிவாயிடுச்சுன்னு அர்த்தம் ஆகிடும். செவ்வாய் விருச்சிகத்திலே ஆட்சியிலே அமர்ந்து கொள்ளக்கூடிய சூழ்நிலை. சுக்கிரன் நம்மளுடைய விருச்சிக ராசிக்குள்ளார துலா ராசிக்குள்ளார ஆட்சிக்குள்ளே வரக்கூடிய சூழ்நிலை. குரு வக்கரம் எடுத்துக்கொள்ளக்கூடிய சூழ்நிலை. சனி பகவான் வக்கர நிவர்த்தி ஆகக்கூடிய சூழ்நிலை. இப்படி பலவிதமான கிரகங்களின் மாற்றங்களை கொண்டது இந்த நவம்பர் மாதம். நவம்பர் 29ஆம் தேதி சனி வக்கர நிவர்த்தி. நவம்பர் 12ஆம் தேதி குரு வக்கரமான. துலா ராசிக்குள்ளர நவம்பர் 3ஆம் தேதிக்குள்ளே சுக்கிரன் ஆட்சிக்குள்ளே போயிடுறார். 17ஆம் தேதி நவம்பர் அன்று சூரியன் விருச்சிக ராசிக்குள்ளே போகிறார். நவம்பர் 9ஆம் தேதி புதன் வக்கரமாகிறார். இப்படி அனைத்து விதமான கிரகங்களும் மாற்றங்களுக்கு உட்பட்டதாக ஆகிறது இந்த நவம்பர் மாதம். இதனால் என்ன பலன் வரும் அப்படின்னாக்க, குருவின் பார்வை அந்த வருடக்கோள் அப்படிங்கிற முயற்சியிலே சனி பகவான் மேலேயும் மீனராசியில் இருக்கார், அவர் மேலேயும் மகர ராசியின் மேலேயும் விருச்சிக ராசி மேலேயும் விழுகிறது. இந்த பார்வையின் பலம் ரொம்ப முக்கியமானதாகிறது. ஏன்னா தனக்காரகன், குடும்பக்காரகன் அப்படின்லாம் சொல்லுவோம் இல்லையா, பொன்னன் அப்படின்னு சொல்லுவோம். அப்போ எந்த விதத்திலும் நமக்கு குழந்தைகள் விஷயத்திலும் பண விஷயத்திலும் சுபிட்சங்கள் விஷயத்திலும் சுப காரியங்களெல்லாம் நடக்கணும்னா இந்த பார்வை பலம் ரொம்ப முக்கியமானதாகிறது. சனீஸ்வர பகவான் மேலே விழுவது ரொம்ப முக்கியம். ஏன்னா சனீஸ்வர பகவானும் ஒரு கொடுத்த சனி போல இல்லை அப்படின்னு சொல்லுவோம். அப்படிப்பட்டவர் அவர் வக்கரகதியில் இருப்பது நவம்பர் 23 வக்கரகதியும் நிவர்த்தி ஆகிறார். எல்லாருக்குமே சனினா கொஞ்சம் பயம் உண்டு.
அப்போது அவருடைய நிலைப்பாட்டை வக்கரத்திலிருந்து நிவர்த்தி ஆகும்போது என்ன ஆகிறார் அப்படிங்கிறதும் பார்க்கணும். இந்த காலகட்டங்களிலே குருவும் வக்கரமாக, சனியும் வக்கரமாக, புதனும் வக்கரமாக அமையப் போகிறார் அப்படிங்கிற 3 கிரகம் வக்கரத்தில் அமையும். இப்படி 3 கிரகங்கள் வக்கரத்தில் அமைவதும், சூரியன், செவ்வாய், புதன் இவர்கள் 4 கிரகங்களும் விருச்சிக ராசியில் போய் உட்காருவாங்க 19ஆம் தேதி நவம்பர் அன்று. இப்படி அனைத்து விதமான கிரக சேர்க்கைகளும் எப்படி இருக்க போகிறது அப்படிங்கிறதும், குரு வக்கரமாய் சனி வக்கரத்தை பார்த்தால் எப்படி இருக்கும், புத வக்கரத்தை பார்த்தால் எப்படி இருக்கும்ன்றத, குருவின் வக்கரமும் சனியின் வக்கரமும் ரொம்ப நோட்டபிள் அப்படிங்கிறதுனால எல்லா விதமான நேச்சுரல் கலாமிட்டி அப்படிங்கிற விஷயங்கள் எல்லாம் இவர்களுடைய பார்வையினால் தான் நிறைய நடக்கும். மீனராசின்றது கடல் ராசி, கடகராசிங்கிறது தண்ணி ராசி. அங்கே உச்சத்திலையும் வக்கரத்திலும் அமரக்கூடிய குருவின் பார்வை இந்த மீனராசியில் இருக்க சனி மேலே விழப்போகிறது. சனி என்பவர் நிறைய நண்பர்கள், அன்பர்கள் எல்லாத்தையும் சேர்த்து கொள்ளக்கூடியவர்கள். எவ்வளோ ஆட்கள் ஜாஸ்தி இருக்கிறாங்களோ அதெல்லாம் சனீஸ்வரன். சனியுடைய கிரகத்து பக்கத்துலேயே நிறைய டஸ்ட் பார்ட்டிக்கல் சுற்றிக்கிட்டே இருக்கும் இல்லையா, அந்த மாதிரி நிறைய கூட்டத்தோடு இருப்பவர்கள். எங்கெல்லாம் கூட்ட நெரிசல்கள் ஜாஸ்தி இருக்கிறதோ, எங்கெல்லாம் கூட்ட நெரிசலும் கடலும் தொடர்பு உடையதோ, இங்கெல்லாம் கொஞ்சம் எச்சரிக்கையாக இருக்க வேண்டியது நல்லது. எங்கெல்லாம் நீர்நிலைகளில் கூட்டங்கள் இருந்தால் எச்சரிக்கையாக இருக்க வேண்டும் அப்படிங்கிறது இந்த இண்டிகேஷன் கிளியராக புரிஞ்சுக்கிடுங்க. அதனால் லேண்ட்ஸ்லைடு, சுனாமி வரலைனாலும் அலை பெருசாக வந்து அடிச்சிட்டு போகிற சூழ்நிலைகள் மற்றும் மழை நீர் பாதிப்புகள் போன்ற வெள்ள அபாயங்கள், இப்படி எல்லாத்தையுமே இந்த நவம்பர் மாதத்தில் இந்த குருவும் சனியும் தொடர்பு கொண்டதுனால ஏற்படக்கூடும் அப்படிங்கிற எக்ஸ்ட்ரா காஷனையும் மைண்டில் வச்சுட்டு இந்த மாதத்தை நாம் தொடங்குவோம். இந்த குரு வக்கரமும் சனி வக்கரமும் எப்படி தொடர்பு படுத்துறது அப்படின்னா, காமெடி நடிகர் வடிவேலு பாணியில் சொல்லணும்னா, கிளம்பிட்டாங்கய்யா கிளம்பிட்டாங்கய்யா அப்படின்னு சொல்லுவாங்க இல்லையா, அப்படி ஒரு சூழ்நிலை இவங்க ரெண்டு பேரும் சேர்ந்து நம்மள்கிட்ட கும்மி அடிச்சுட்டு போயிட போகிறாங்க அப்படிங்கிற எச்சரிக்கையும் நம்ம மனதில் வைத்து கொள்வோம். நம்ம டீட்டெயிலாக ஒரு ஒரு ராசிக்கும் பார்க்க போகிறோம். தொடர்ந்து காண்போம், வாருங்கள். வணக்கம் விருச்சிக ராசி அன்பர்களே.
உங்கள் ராசிக்குள்ளர சூரியன் நவம்பர் 17ஆம் தேதி வரக்கூடிய சூழ்நிலை. இந்த சூரியனானவர் 10 என்கிற தொழிலின் ஸ்தானத்துக்காரர், கர்மகாரகன், நீச்சத்தன்மையிலிருந்து வெளிப்பட்டு வெளியே வருகிறார். அதனாலே உங்களுக்கு அரசு தொடர்பான விஷயங்கள் எல்லாம் லாபத்தை தருவதாக அமையக்கூடிய மாதம் இந்த மாதம். வேலையில் இருக்கக்கூடிய அன்பர்களுக்கும் வேலை பலு குறையும். எதிர்பார்த்த லாபங்களை நீங்கள் சலுகைகளை பெறலாம். சம்பள உயர்வு, இடமாற்றங்கள் இவையும் உங்களுக்கு உண்டாகும். சிலருக்கு பதவி உயர்வும் கிடைக்கும். பயணங்களிலே புதிய அனுபவத்தை பெறுவதற்கான வாய்ப்பை புத பகவான் சூரியனுடன் அமர்வதனாலே கிடைக்கிறது. இந்த புதன் வக்கரகதியை நவம்பர் 9ஆம் தேதி பெறுகிறார். இந்த புதனானவர் உங்களுக்கு அஷ்டமத்துக்காரர். அதனால் கொஞ்சம் பயத்துடன் சேர்ந்த காரியங்கள் நிறைய இருக்கும். லாபத்துக்குரியவரும் இவரே. அதனாலே பயம் கலந்த லாபம் அப்படின்னு எடுத்துக்கலாம். உறவினர் காட்ட நிறைய கஷ்டங்கள் எல்லாம் இருந்துச்சு, கசப்பு உணர்வுகள். அவங்கெல்லாம் பேச மாட்டேன், இவங்கெல்லாம் வேணாம், இவங்களை என்ன டிச் பண்ணிட்டாங்கன்னு ஏகப்பட்ட ஹிஸ்ட்ரி இருக்குது. இதெல்லாம் கொஞ்சம் கொஞ்சமாக நீங்கிறதுக்கான வாய்ப்புகள் இருக்குது. சில அன்பர்களுக்கு வீடு வாங்கணுங்கிற எண்ணங்கள் எல்லாம் இப்போ தான் முளைக்கும். சமூகத்தில் சமூக பணிகள் அது செய்து செல்வாக்காக ஆகணும் அப்படிங்கிற எண்ணங்கள்லாம் வரும். உடல் ஆரோக்கியத்தில் கொஞ்சம் எக்ஸ்ட்ரா கவனம் வைத்துக்கொள்வது இந்த மாதத்தில் முக்கியமான விஷயமாக விருச்சிக ராசி அன்பர்களுக்கு உண்டு. குரு வக்கரமாக மாறப்போகிறார் 12ஆம் தேதி நவம்பர். அப்படி வக்கரம் என்ற நிலை பெறும்போது உங்கள் ராசியை தான் பார்க்குறார். உங்கள் ராசியை அவர் பார்க்கறதுனும் உங்கள் ராசியின் மூன்றாம் இடமான முயற்சி ஸ்தானம், தன்னம்பிக்கை ஸ்தானம், தைரியஸ்தானம் என்ற இடத்தை பார்க்கிற குரு உங்கள் வாழ்க்கையிலே பலவிதமான புதிய எண்ண ஓட்டங்களை கொண்டு வந்து சேர்ப்பார். ஏன்னா நாலாம் இடத்துல படிப்பு, வசதி, வீடு, வாகனங்கள், இந்த இடத்த செவ்வாயும் பார்க்குறார். ராகு அங்கே உட்கார்ந்துருக்கிறார். இப்போ உங்களுக்கு திறம்பட செய்யக்கூடிய காரியங்கள் எல்லாம் கரெக்டாக கிடைக்கும். ரிப்பேர் பண்ணிடணும், சின்ன சின்ன ரிப்பேர் இதெல்லாம் அட்டன் பண்ணால் நல்லா வேல்யூ போகும் அப்படின்னு வேல்யூ அனலைசிஸ்லாம் நடக்கும்.
பஞ்சமஸ்தானம் அப்படிங்கிற இடத்துல குழந்தைகள் ஸ்தானம், யூகங்கள், சுகங்கள் அப்படிங்கிற இடத்துல சனி பகவான் வக்கரத்தில் உட்கார்ந்து 4ஆம் இடத்தை பார்க்குறார். தேவையில்லாமல் ரிலேஷன்ஸ் கூட பிரச்சனை, சண்டை, இது குறையும். குருவின் பார்வை, அவங்க கூட ஏன் சண்டை போடுற, நீ ஒன்று நிலைப்பாடை புரிந்து கொள் அப்படின்னு காட்டி கொடுக்கும். அப்போது உங்களுக்கு நிறைய ப்ராப்ளத்துக்கு சொல்யூஷன்ஸ் கிடைக்கக்கூடிய ஒரு மாதம் இது. தெளிவு பிறக்கும். அடுத்தவனை ஷோல்டர் பண்ணியே போகணும். நான் அடுத்தவனை தூக்கி விடணும், அடுத்தவனை தூக்கி விடணும், அடுத்தவனை எத்தனை காலம் அடுத்தவனை தூக்கி விடுறது, உங்களை ஏன் தூக்கி விட முடியல அப்படின்னு உங்களுக்கு தோணும். ஆமாம் ஆமாம், எல்லாத்தையும் நிறுத்துவோம், நம்மளை பற்றி மட்டும் யோசிப்போம் அப்படின்னு செல்ஃப் மோட்டிவேஷனோடு நீங்கள் எல்லாத்தையும் ஹேண்டில் பண்ணக்கூடிய சூழ்நிலையை இந்த மாதம் கற்றுக்கொள்ளப் போகிறீர்கள். செவ்வாய் புதன் இவங்க ரெண்டு பேரும் விருச்சிக ராசியில் இருக்கக்கூடிய சூழ்நிலையில் சூரியனோடு சேர்ந்து சந்திரன் சேர்ந்தால் அமாவாசைன்னு ஆகிடும். உங்களுக்கு நவம்பர் 19ஆம் தேதி அமாவாசை அன்று பகல் 11:45லேருந்து 12:15 வரைக்கும் இருக்கக்கூடிய நேரங்களிலே அவசியம் தான தர்மங்கள் முக்கியமாக மாற்றுத்திறனாளிகளுக்கு செய்யும்போது உங்கள் சுகம் பாதிக்கப்பட்டது ரெக்டிஃபை ஆகும். வரக்கூடிய நாட்களிலே அதிகப்படியான சுகங்களுடன் சுமைகள் குறைந்து வாழ்வு நடத்துவதற்கு இது எளிய பரிகாரமாக அமையும் என்பதை பயன்படுத்தி கொள்ளுங்கள். நல்லது நடக்கும், நல்லதே நடக்கட்டும். வாழ்க வளத்துடன்.
Kadavul Arul TV யை பார்த்தமைக்க நன்றிகள். மேலும் இது போன்ற தகவல்களை தெரிந்து கொள்ள கடவுள் அருள் டிவியை சப்ஸ்கிரைப் செய்யுங்கள். மறக்காமல் பெல் ஐக்கானை கிளிக் செய்யுங்கள்.